கட்டபொம்ம ஊர் எனக்கு, கெட்ட வந்து பேர் எனக்கு, கெட்ட பணம் எவனும் வந்தா எட்டி எட்டி மீதி இருக்கு.
ஊர்ல எவனையாச்சும் சங்கம் இருக்குன்னா இந்த ரோலக்ஸை தேடி வர்றாங்க. நீ என்னன்னா என் எதிரிய போடுறதுக்கு இவனை கூட்டு போயிருக்க. இவெல்லாம் ஒரு ஆளு. இந்த பர்ற காளையா, அந்த மருது பையில போடுறது சாதாரண மான் வேட்டை இல்ல, புலி வேட்டை. பார்த்து தான் ஆடணும்.
இந்த வர்றா பாண்டி, நம்ம நாளை கோர்ட்டுக்கு போலேன்னு வச்சுக்க, புடி வரண்டை போட்டு விட்டுருவாங்க. நம்ம போகிறோமோ இல்லையோ, அந்த புள்ள மட்டும் வந்துச்சு.
கோர்ட்டுக்கு வரட்டும், கோர்ட்டுக்குள்ளேயே வச்சு போடுவோம். போடுற ஸ்கெட்ச.
சரி வாய ஊர சொன்னா வீசுமே. வாரா வர வரால இவ வாரா வர வரால. கட்டபொம்ம ஊர் எனக்கு, கெட்ட பண்ணு பேர் எனக்கு, எட்ட பணம் எவனும் வந்தா எட்டி எட்டி மீதி இருக்கு. வாரா வர வரால.